நம்ம பணக்காரனாக ஆகிறதுக்கு சில தகுதிகள் நமக்கு வேணும். அதுக்கு நம்மளோட ஃபஸ்ட்டு சோர்ஸாக என்ன இருக்கணும்னா நம்மளோட இன்கம் வந்து இன்க்ரீஸில் இருக்கணும். இன்கம் இன்க்ரீஸில் இருக்கணுமா இல்லை சேவிங்ஸ் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியமானது தான். ஆனால் நமக்கு எவ்வளவு எவ்வளவு இன்கம் அதிகமாக இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், சேவிங்ஸை பண்ண முடியும். இப்போது உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய மேக்ஸிமமான சேவிங்ஸ் எவ்வளோவா இருக்கும்னா நாற்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கும். அதுவும் நீங்கள் எதுவுமே செலவு பண்ணாமல் உங்களுடைய ஸ்பெண்டிங் வந்து ஜீரோவாக இருக்கும் போது அப்படிங்கும் போது, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சம்பாதிக்கிற போது ஹஸ்பண்டோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோட சம்பளத்தை வந்து நம்ம வீட்டு செலவுக்கும் ஒய்ஃபோட சேலரி வந்து நம்ம சேவிங்ஸும் அப்படின்னு பண்ணும்போது தான் அந்த மேக்ஸிமமான நம்மளோட சேவிங்ஸும் இருக்கும். இதே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒன் லேக் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கிறீங்க, இல்லை ஒருத்தரே ஒன் லேக் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதிக்கு பாதி நம்ம பாதியை வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆச்சு அதில் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பெண்டிங் வச்சுக்கிட்டு மிச்சம் தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம என்ன பண்ணலாம், அதில் சேவிங்ஸ் பண்ணலாம். இல்லைனா ஒரு சிக்ஸ்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி நம்ம அதில் நம்மளால் டிவைட் பண்ணுறதுக்குள்ள சான்சஸ் கிடைக்கிது நமக்கு. அப்போது நமக்கு இன்கமோட சோர்ஸை வந்து அதிகப்படுத்தணும். அந்த இன்கம் சோர்ஸை அதிகப்படுத்துறதுக்கு சில இந்த விஷயத்தை வந்து நம்மளுடைய அசட்டுனே சொல்லலாம். அதாவது நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் வந்து நமக்கு சொத்துனே சொல்லலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அதை உங்கள் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் இப்போது ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மணி சேவிங்ஸ் ரிலேட்டடாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். இப்போது நம்ம பணக்காரன் ஆகிறதுக்கு நமக்கு இன்கம் வந்து ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறோம். அதுவும் இன்கம்ங்கிறது ஒன்றுக்கு அதிகமாக இருக்கிறது நல்லது. இப்போது ஒருத்தர் வேலைக்கு போய் சேலரி வாங்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு சைடில் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணும் போது அவரோட அந்த எக்ஸ்ட்ரா இன்கம் என்னவாகுது, நமக்கு ஒரு சேவிங்ஸ் ஆகுது, எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரியல் எஸ்டேட்டோ லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ, இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ஒரு லேண்டில், அதை பழைய காலத்துலேருந்தே இதோட ரொம்ப பெரிய சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு, ஒரு நல்ல லேண்டில் வந்து நீங்கள் போட்டு அந்த லேண்டோட மதிப்பும் இருக்க இருக்க காலகட்டத்துக்கு அதிகமாகிட்டு தான் இருக்கும் அதோட வேல்யூ. இல்லை அந்த லேண்டில் ஒரு கட்டடம் இருக்குது, ஒரு பில்டிங் இருக்குங்கும் போது அதில் வந்து ஒரு நமக்கு அதுலேருந்து ஒரு வாடகை வரும்போதும் நமக்கு அது ஒரு ப்ராஃபிட் தான். அதோட அதோட பில்டிங்கோட மதிப்பும் என்ன ஆக போகுது, உயர்ந்துக்கிட்டே தான் போக போகுது. அப்போது நல்ல ஒரு பிஸ்னஸ்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணலாம். சில பேர் இதெல்லாம் பண்ணால் நமக்கு நடக்குமா அப்படின்னு திங்க் பண்ணாமல் ஏதாவது ஒரு பிஸ்னஸை நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு முதலீடு நம்ம கொடுக்கும்போது அதுலேருந்து நமக்கு ப்ராஃபிட் தான் வரும். அப்போது சரியான முதலீட்டு கொடுத்து நம்ம சரியான முறையில் அதை நடத்தும் போது நமக்கு அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம கொடுக்க கொடுக்க தான் நமக்கு இன்னும் அதிகமாக நமக்கு என்ன ஆகும், வ வரும். அப்போ அதே மாதிரி எனக்கு சில விஷயங்கள், அதாவது இந்த ரியல் எஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லேண்டு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. அதில் வீடு கட்டிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ளோரு த்ரீ ஃப்ளோர்ஸ் கட்டிட்டு அதில் வாடகை வி வாடகை விட்டுட்டு அந்த மாதம் மாதம் அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் வருது. அப்போது அந்த மாதிரி ஒரு நல்லா திங்க் பண்ணி பண்ணுறாங்க. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப பெரிய நல்ல விஷயம். அடுத்தது சேவிங்ஸு. சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து ஃபிக்ஸடு இன்கமாக அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேலரி. நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது அங்கேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய சேலரி வந்து ஃபிக்ஸடு. இதே பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது நமக்கு அதிகமாகவும் வரலாம், கம்மியாகவும் வரலாம். அப்போது ஃபிக்ஸடு சேலரியை வந்து நம்ம விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சில ப்ராடக்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ரெண்ட்டுக்கு விடலாம். இப்போது நிறைய ப்ராடக்ட் வீட்டில் இருக்கிற induction stove, grinder, washing machine, நம்மளுடைய குழந்தைங்களோட சின்னதாக அவங்க பேர் வளர்ந்ததுக்கப்புறம் நான் அவங்க வாங்கின ட்ரெஸ்லாம் என்ன ஆகிடும், சின்னதாகிடும். அப்போது நல்ல நல்ல ஃப்ராக்ஸ், இப்போ ஏதாவது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ஃப்ராக்ஸு, நல்ல பெரிய அழகாக ட்ரெஸ்ஸஸ் வாங்குவோம். அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் அது பத்தாது. அவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போட்டிருப்பாங்க, அதிகம் யூசேஜும் இருக்காது, நல்லா அழகாக இருக்கும், அது நமக்கு கீழே போடவும் மனசு வராது. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை வந்து நம்ம ரெண்ட்டு விடலாம். இன்னொன்று அதை வந்து சேல் பண்ணலாம், அதாவது செகண்ட் ஹேண்ட் சேல் கூட பண்ணலாம். நிறைய பேர் அந்த மாதிரி கூட வாங்குறாங்க. அப்போது அதை விட கொஞ்சம் கம்மியான காசு வரும். இன்னொன்று ட்ர மேரேஜ் வெட்டிங், இப்போ கிறிஸ்டின் மேரேஜ்லாம் பார்த்தா சில பேர் வந்து ஃப்ராக் போட்டு பண்ணுறாங்க. அந்த ஃப்ராக் கூட நம்ம பை பண்ணாமல் நம்ம காசு கொடுத்து வாங்கி அதை வா வச்சோன்னா அது நமக்கு யூசேஜ் கிடையாது. அதே நம்ம வந்து ரெண்ட்டுக்கு வாங்கும் போது நமக்கு யூசேஜ். இப்போ ரெண்ட்டுக்கு விடுறவங்களுக்கும் என்ன ஆக போகுது, ஒன் டைம் அந்த ஒரு ட்ரெஸ் வாங்குறது தான் அவங்களுக்கு காஸ்ட்டு. அந்த காஸ்ட்டை என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து கஸ்டமர் கிட்டேருந்து வாங்கும் போதே அவங்களுக்கு கிடச்சிரும். ஒரு பத்து ரெண்டு கஸ்டமர் கிட்டே வாங்கும் போதே கிடச்சிரும். இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ரெண்ட்டுக்கு விடலாம். இன்னொன்று வந்து அவங்களுடைய நாலேஜ் வச்சு ஒரு கண்டென்ட் ரைட் பண்ணி கொடுக்கலாம், ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் கூட அவங்க பண்ண முடியும். இன்னொன்று வந்து சில பேர் வந்து ரிச் பீப்புள் கூட வந்து ஒரு நெட்வொர்க் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீ ரிச் பீப்புள் கூட நம்ம வந்து ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணும்போது நம்மளால் சீக்கிரமாக நம்மளோட கோல்ஸ், நம்மளோட ஐடியாஸில் என்ன ஆகும், அதிகமாக வளர்ந்துட்ருக்கோம், நம்மளால் சீக்கிரமாக பணக்காரன் ஆகவும் முடியும். அந்த மாதிரி சில இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரிச் பீப்புள் கூட நல்லா வந்து பிஸ்னஸை வந்து ரொம்ப அதை பற்றி பேசிட்டு அதை பற்றினா ஓடிட்டு இருக்கவங்க கூட வந்து ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட மீட்டிங் எல்லாமே வந்து ஒரு டீ ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன நம்மளோட பிஸ்னஸில் பண்ணலாம், வேறு எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற, வேறு எந்த இடத்துல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், இன்னும் வேறு ஏதாவது க்ரியேட்டிவாக கொண்டு வரலாம் இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அந்த பிஸ்னஸ் பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. வெட்டியாக பேச மாட்டாங்க. நமக்கு வந்து அதை அந்த மாதிரி இருக்கிற பீப்புள் கூட நம்ம நெட்வொர்க் வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கில்லை வந்து என்ன பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஸ்கில் ஏதாவது ஒரு ஸ்கில்லை வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணும் போது நம்ம அதை நோக்கி அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அது இன்னும் கற்றுக்கணும் கற்றுக்கணுன்னு நம்ம ஓடிட்டே இருப்போம். அதை வந்து நம்ம ஒரு வேல்யூ கொடுக்கும்போது நமக்கு அதுலேருந்து நமக்கு என்ன பண்ண போகுது, ஒரு வேல்யூ கிடைக்க போகுது. நம்ம கொடுக்குறது அதிகமாக கொடுக்கும்போது நமக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அப்போ நாலேஜ் வந்து நமக்கு கெயின் ஆகுது.
எந்த பற்றி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு கண்டென்ட் ரைட் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்கில். இப்போ ஒரு youtube சேனல் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு youtube சேனல் வந்து எதுவுமே தெரியாமல் ஆரம்பிக்கிறதுக்கும் ஓரளவுக்கு ஒரு ஸ்கில் அதை கற்றுக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களால் என்ன பண்ண முடியும், அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ ஸ்கில்லுங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நம்மளோட லைஃப் டைம் வரைக்கும் அது என்ன பண்ண போகுது, போக போகுது. யாராலையும் அதை வந்து எடுக்கவே முடியாது. இன்னொன்று நமக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்து. நம்ம ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஓட முடியும். இப்போது நீங்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு ரமேஷ் சுரேஷ்ன்னு பார்த்தீங்கன்னா, ரமேஷுங்கிறவர் திடீர்னு என்ன ஆயிடுச்சு, அவருக்கு ஹோம் சிக் ஆகுது, அதாவது உடம்பு சரியாமல் ஆகிடுது, ஃபீவர் ஆகிடுச்சு, கோல்டு ஆகிடுச்சு. அவரால் அவரோட மைண்ட் செட் எப்படி ஆகுதுன்னா, நம்மளால் எந்திரிக்க முடியல, நம்ம ரெஸ்ட் எடுத்தால் ஓகேவாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட பிரெயின்லேருந்து எல்லாமே என்ன ஆகிடுச்சு, டல் ஆயிடுச்சு, ரொம்பவே வந்து சோர்வடைஞ்சிடறாரு. இதே சுரேஷுங்கிறவர் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கிறாரு, அவரோட மைண்ட் செட் எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்பவும் க திங்க் பண்ணினே இருக்கிறாரு, என்ன பண்ணலாம் அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் பிஸ்னஸ் பற்றி யோசிக்கிறாரு, அவர் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறாரு. அவருக்கு அந்த சோர்வுங்கிறது இல்லாமல் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கார். அப்போ நம்ம ஹெல்த்து தான் ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், இன்கம்மை எதுவாக இருந்தாலும் பணத்தை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். பணக்காரன் ஆகிறதுக்கு நம்ம முக்கியமான விஷயம் வந்து ஹெல்த் தான். ஹெல்த்து நல்லாமல் நல்லா இல்லைன்னா நம்மளால் பணக்காரன் ஆகிறது வேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவிட்டி. க்ரியேட்டிவாக வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும், இப்போ நம்ம லாஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருப்போம், ஸ்கில் பற்றி நம்ம வந்து நிறைய நாலேஜ் கற்றுக்கணும், ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கணுன்னு. அப்போது அந்த ஸ்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்லேயே வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு க்ரியேட்டிவிட்டிஸ் கொண்டு வரணும். ஏன்னா மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நார்மல் ஒரு புக்கை பற்றி நீங்கள் படித்து சொல்லும் போது அவங்களுக்கு அதை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இதே வந்து ஒரு கார்ட்டூன், ஒரு அனிமேஷனோட அந்த அனிமேஷனோட அந்த வீடியோஸ் கொடுக்கும் போது, அந்த வந்து ஸ்டோரியை நீங்கள் சொல்லும் போது யாருக்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதோட அட்ராக்ட் பண்ணுவாங்க. அப்போது ஏதோ ஒரு க்ரியேட்டிவிட்டிவை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதுதான் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நமக்கு திருப்பி கிடைக்காத ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா டைம். டைம் நமக்கு திருப்பி கிடைக்காத ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா டைம். நம்ம எவ்வளோ தான் சொத்து கொடுத்தாலும், நம்ம பணக்காரனாக இருந்து அதை வந்து நான் எவ்வளோ கொடுக்குறேன்னு யார்கிட்ட நம்ம கொடுத்தாலும் அந்த டைமுங்கிறது நமக்கு போன டைம் வந்து நமக்கு கிடைக்காது. இது எல்லாருக்குமே நல்லாமே தெரியும். அதனால நம்ம எந்த டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்கன்னா, ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணணும் ஏ அப்படின்னு திங்க் பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி ப இன்றைக்கி பண்ணணுன்னு நினச்சா இன்றைக்கே பண்ணிவிடுங்க. அதை நாளைக்கு பண்ணலாம், இன்னும் நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம், நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் மந்த் அப்படின்னு டைமை வந்து அதுக்கு போடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி போன டைம் வந்து நமக்கு பின்னாடி கிடைக்காது. இந்த மாதிரி விஷயத்தை தான் ரொம்ப பேர், அதாவது பணக்காரவங்க வந்து ரொம்ப சக்ஸஸாக இதில் வந்து கொண்டு வந்தவங்க, இந்த வெல்த்தில் வந்து சக்ஸஸாக இருக்கிற பீப்புள் வந்து ரொம்பவே யோசித்து பார்க்குறது டைம் தான். இன்னொன்று நம்மளுடைய மைண்ட் செட்டு. மைண்ட் செட் வந்து ஒன் ஆஃப் the manifest மாதிரி தான். நம்ம எதை நான் திங்க் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து மைண்ட் செட்லேயே ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்குது. ஒன்று ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டு, இன்னொன்று க்ரோத் மைண்ட் செட்டு. இப்போது ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டோட என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது நம்மளால் இது நடக்காது, இவரெல்லாம் நம்மக்கிட்ட பேச மாட்டார். இப்போ ஒரு நீங்கள் ஒரு ரிச் பீப்புள், ஒரு சக்ஸஸான ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் நெட்வொர்க், அதாவது நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உங்களோட மைண்ட் செட் ஆனது இவரெல்லாம் நம்மக்கிட்ட பேச மாட்டார் அப்படின்னு நீங்களே வந்து அதை கொண்டு வந்துக்கிறீங்க. இப்போது வந்து அப் ஒரு மேக்ஸு, இப்போ மேக்ஸ் எடுத்துக்கோங்களேன். மேக்ஸ் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மேக்ஸ் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறீங்க. இதே க்ரோத் மைண்ட் செட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட போய் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு அவர் பேசுகிறாரோ இல்லையோ நான் போய் பேச போகிறேன், அவர் கூட நான் கனெக்ட் பண்ண போகிறேங்கிறத நான் கொண்டு போய் சேர்க்க போகிறேன், அதுக்கப்புறம் நடக்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த க்ரோத், அந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதை பார்க்குறாங்க. இப்போ ஒரு மேக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க, அவரோட மைண்ட் செட் வந்து எனக்கு வராது அப்படின்னு. இப்போது இவர் எடுத்துக்கோங்க, இவர் என்ன பண்ணுவார், எனக்கு வரல, ஏன் வரல, நான் ஏதாவது ஹார்ட் ஒர்க் போடலாம். இப்போ மேக்ஸ் சம்ஸை வந்து நான் ஒரு வேளை நிறைய ஒர்க் அவுட் பண்ணேன்னா என்னால் கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது, ஃபார்முலாஸ் நல்லா படிக்கிறது, இன்னும் நிறையா youtube சேனல்ஸை வந்து பார்க்குறது, யார் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க, ஈஸியாக சொல்லி கொடுக்குற ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போது நமக்கு மறக்காமல் இருக்கணும்னா ஒவ்வொரு சம்ஸையும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஒர்க் அவுட் பண்ணினே பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன ஆகும், அதுவே நமக்கு பழகிடும். அப்போ வராதுன்னு நினைக்கிற விஷயத்த நம்ம வர வைக்கிறது, அது வந்து க்ரோத்து. இந்த மாதிரி க்ரோத் மைண்ட் செட்டு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மைண்ட் செட்டில் இருந்தும் நம்ம எப்போவுமே இருக்க வேண்டியது க்ரோத் மைண்ட் செட்டில் தான். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களாலையும் சீக்கிரமாக பணக்காரனாக முடியும்.